அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது 7th Tamil term 1. நம்ம ஆல்ரெடி 6th complete பண்ணியிருக்கோம். இப்போ 7th தமிழில் இயல் 1 பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் இருக்குது பாருங்க, நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் பாடல்கள் கொடுத்துருக்காங்க. அது இது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா ஸ்டார் கொடுத்துருக்க எல்லாமே மெமரி தான். அதனால ஸோ நல்லா இதை தெளிவாக படிச்சுக்கணும். அருள் நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக, எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே. அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும், இன்பம் பொழிகிற வானொலியாம், எங்கள் தமிழனும் தேன்மொழியாம். நாமக்கல் கவிஞர் வே ராம. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா, நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனாருக்கு ஃபுல்லா நம்ம நாமம் நாமம் அப்படிங்கிற ஒரு ஷார்ட்கட் தான் வச்சுக்க போறோம். அதாவது நாமம் போடுறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அருள் வந்து நிறைய கிடைக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் இது. நாமம் போடுறவங்களுக்கு அருள் நிறைய கிடைக்கும். அப்போ வந்து நீங்க அருள் நிறைய எடுத்துடலாம். அதே மாதிரி இந்த இடத்த பாருங்க, கொல்லா விரதம் குறியாக. அதாவது நாமம் போடுறவங்க வந்து எதையும் கொல்லக்கூடாது, விரதம் இருக்கிறவங்க அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நாமம் போட்டு விரதம் இருக்கிற மாதிரி எதையும் கொன்று சாப்பிடக்கூடாது, அந்த மாதிரி வச்சிருப்பாங்க இல்லையா, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இந்த லைன் வந்து கண்டிப்பா கன்ஃபியூஸ் ஆகும். இன்பம் பொழிகிற வானொலியாம், எங்கள் தமிழனும் தேன்மொழியாம் அப்படிங்கிறது. இந்த இந்த நாமம் போடுறவங்களுக்கு லட்டு கொடுப்பாங்க தெரியுமா? அதாவது வானொலியில கிண்டி லட்டு கொடுப்பாங்க. அது வந்து அந்த தேன் மாதிரி இனிக்கும். அந்த திருப்பதி லட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த நாமம் போட்டு போற மாதிரி அங்க வந்து அறிவு கிடைக்கும், அதே மாதிரி பொருள் கிடைக்கும். இந்த மாதிரி லைட்டா அப்படியே சீன் பண்ணிக்கோங்க. ஏன்னா முழுசா வந்து இதை நம்ம வைக்க முடியாது. ஏன்னா இவ்வளோ பெரிய பாடல், இதை முழுசா நம்ம வந்து கொண்டு வர முடியாது. பட் ஓரளவு நம்மளால கொண்டு வர முடியும். அதுக்காக சொல்றேன், ஓரளவு இது வந்து எடுத்துடலாம். நாமம் அப்படிங்கிறத லாஸ்ட் வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, அதை வச்சு நம்ம எடுக்கிறோம். இன்னொன்று வந்து இந்த கொல்லா விரதம், அந்த நாமம் போட்டு திருப்பதி போறாங்க, அந்த நாமம் போடுறவங்க வந்து எதையுமே கொல்லக்கூடாது, விரதம் இருந்து போகணும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பா எடுத்துடலாம். அடுத்து பாருங்க, இதோட சொற்பொருள் கொடுத்துருக்காங்க. ஊக்கிவிடும், ஊக்கப்படுத்தும், ஸ்ட்ரைட்டா டைரக்டா இருக்கு. விரதம் நோன்பு, குறி குறிக்கோள், பொழிகிற தருகின்ற. ஓரளவு ஓப்பனா ஸ்ட்ரைட்டா இருக்குது, ஒன்றும் பெரிய லெவல் கஷ்டமா இல்லை. அடுத்து பாருங்க, நாமக்கல் கவிஞர். இவரோட பெயர் வந்து நாமக்கல் கவிஞர். ஓகே, அது நமக்கு தெரிஞ்சதுதான். தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர் அப்படிங்கிற பன்முகத்தன்மை கொண்டவர். இதுவும் ஓகே, நமக்கு தெரிஞ்சதுதான். காந்திய கொள்கைகளை ஈர்க்கப்பட்டதுனால காந்திய கவிஞர், அதாவது அந்த நாமக்கல் கவிஞருக்கு வந்து காந்திய கவிஞர் அப்படிங்கிற பேர் இருக்கு. இது நமக்கு ரொம்ப நல்லா தெரியும். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர். ஃபர்ஸ்ட் அரசவை கவிஞருக்கு வந்து நாமம் போட்டாங்க தமிழகத்துல.
ஃபர்ஸ்ட் அரசவை கவிஞருக்கு தமிழகத்துல வந்து நாமம் போட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர், முதல் அரசவை கவிஞருக்கு நாமம் போட்டாங்க. அடுத்து பாருங்க, மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி, இதெல்லாம் இவர் எழுதுனது. ஓகேங்களா? மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி. என் கதையை கேளு உனக்கு நாமம் தான். சங்கு, அந்த சங்கு வச்சிருக்கவங்க திருமால் தானே சங்கு வச்சிருப்பாரு, அவர் நாமம் போட்டிருப்பாரு. மலைக்கள்ளன் வந்து சிம்பிளா வந்து, அதாவது மலையில வந்து கள்ளத்தனமா இருக்கிற அந்த மலைக்கள்ளன் திருடன் வந்து சிம்பிள் போட்டுட்டு போவான், அது நாமம் தான். ஓகேவா? நாமக்கல் கவிஞர் பாடல்களை நம்ம ஈஸியா எடுத்துடலாம். எல்லாத்துலயும் நாமம் நாமம்னு வச்சுக்கோங்க. இந்த என் கதையும் என் சரிதமும் ஒண்ணு இருக்கும், அது ரெண்டும் குழப்பம். என் சரிதம் வந்து ஊவே சாய ஆனந்த விகடன்ல வந்திருக்கும் அவரோட வாழ்க்கை வரலாறு. ஸோ அது வந்து என் சரிதம். என் கதை, என் கதையை கேட்டா நாமம் தான் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து என் சரிதமும் என் கதையும் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பா கன்ஃபியூஸ் ஆகாம இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தை நித்தியத்தை நம்பு யாரும் சேர்வி, கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி, பண்டு செய்த புண்ணியன்தான் பழித்ததே நாம் பார்த்திட. இது நமக்கு நல்லா தெரியும், சின்ன வயசுல இருந்தே கத்தியின்றி ரத்தமின்றி நாமக்கல் கவிஞர் பாடல்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இதுவும் பிரச்சனை கிடையாது. சொற்பொருள் இப்ப சரியான விடையை பார்த்துக்கோங்க, அது ரொம்ப பெரிய லெவல் கஷ்டம் கிடையாது. அடுத்து பாருங்க, ஒன்றல்ல இரண்டல்ல. ஒன்றல்ல இரண்டல்ல வந்து உடுமலை நாராயண கவி எழுதுனது. இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, குடுகுடுப்பக்காரங்க, உடுமலை நாராயண கவிக்கு வந்து நம்ம குடுகுடுப்பக்காரங்களை தான் ஞாபகம் வச்சுக்க போறோம். அந்த உடுமலை அப்படின்றதுல அது வந்து உடுக்க மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த குடுகுடுப்பக்காரங்க வந்து என்ன செய்வாங்க, வெளியில நின்னுட்டு ஒன்றல்ல ரெண்டல்ல எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஆட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மைண்ட்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு, தென்றல் தரும் இனிய தேன் கமலும் தேன் மனமும் கமலும் செங்கனியும் பொன்கதிரும் தந்துதவும் நன்செய் வளம் பகைவென்ற திறம்பாடும் பரணி வகை செல்லும் பரிபாடல் களம்பகங்கள் 8 தொகை வான் புகழ் கொண்ட குரலோடு அகம்புறமும் செம் பொருள் கண்ட தமிழ்ச்சங்க இலக்கிய பெருஞ்செல்வம் முல்லைக்கு தேர் கொடுத்தான் வேல்பாரி வான் முகிலினும் புகழ் படைத்த உபகாரி கவி சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள் மீறி இந்த வள்ளலாம் குமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். ஆக்சுவலா இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அந்த கீழே இருந்து போங்க. அந்த உடுக்க அடிக்கிறவங்க என்ன செய்வாங்க, ஏதாவது பொருள் கேட்டு தானே வருவாங்க நம்ம கிட்ட, ஏதாவது யாசகம் கேட்டு வர்ற மாதிரி வருவாங்க இல்லையா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பாரி வந்து முல்லைக்கு தேர் கொடுத்துருக்கான், நீங்க ஏதாவது கொடுங்க, அந்த மாதிரி சொல்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க.
அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி கவி சொல்லுக்கு வந்து தலை கொடுத்தான் அப்படிங்கிறது குமணன் தானே. அப்ப வந்து வள்ளல்களை சொல்லி அவர் வந்து யாசகம் கேட்கிறாரு, அந்த குடுகுடுப்பக்காரு, அதாவது உடுக்கையை அடிச்சுட்டு வர்றவர். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜஸ்ட் இது வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு மட்டும்தான். நிறைய பாடல்கள் இருக்கும்போது லிரிக்ஸ் கொடுத்து கேட்கும் போது நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது, அதுக்காக தான். அது இப்ப tnpsc கூட கொஞ்சம் சிலபஸ் குறைச்சிட்டாங்க. பட் ஆனா வந்து TET க்கு வந்து 30 மார்க்ல 25க்கு மேல எடுத்தா மட்டும்தான் நம்ம ஸ்கோர் வந்து ஓரளவு சேஃப் சோனுக்கு போகும். தமிழ்ல மட்டும்தான் ஈஸியா எடுக்க முடியும், மற்ற சப்ஜெக்டுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படணும். ஸோ இதை ஈஸியா மைண்ட்ல நிப்பாட்டிக்கோங்க. அதே மாதிரி பரணி வகை, பகை வென்றது, பரிபாடல், கலம்பகங்கள், 8 தொகை, புகழ்காக, இது மாதிரி கொஞ்சம் லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொன்றும் இது வந்தா இதுதான் அப்படின்னு எடுக்கிற மாதிரி லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க, ஓரளவு வந்துடும். உடுமலைக்கு ஃபுல்லா வந்து குடுகுடுப்பகார் தான். ஓகேவா? அந்த சொல்லும் பொருளும் பாருங்க. ஒப்புமை இணை, அற்புதம் வியப்பு, முகில் மேகம், உபகாரி வள்ளல். இது ஓரளவு நமக்கு தெரிஞ்சது. அந்த உபகாரி வள்ளல்னா ஒருத்தவங்களுக்கு கொடுக்கறது. ஸோ அதனால உபகாரம் பண்ணுங்க வள்ளல் மாதிரி அப்படின்னு சொல்லி இது பண்றாங்க. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோ. அடுத்து பாருங்க, இவர் வந்து பகுத்தறிவு கவிராயர். ஆக்சுவலா வந்து அந்த குடுகுடுப்பக்காரங்க வந்து பகுத்தறிவை பேச மாட்டாங்க, ஒரு மாதிரி கொஞ்சம் அந்த இது இருக்கு இந்த இது இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு ஆப்போசிட்டா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி குடுகுடுப்ப வர்றவங்க நல்லா பகுத்தறிஞ்சு நமக்கு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, தமிழ் திரைப்பட பாடலாசிரியராகவும் நாடக எழுத்தாளராகவும் புகழ் பெற்றவர். அதே மாதிரி சில பேர் ஏமாத்திட்டு போயிருவாங்க இல்லையா, நாடகமா நடிச்சுட்டு போயிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர். ஆல்ரெடி நம்ம பகுத்தறிவு கவிராயர்னு நம்ம பார்த்துட்டோம், அது மாதிரி இது பண்ணிக்கோங்க. நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதைகள் எழுதியவர். இந்த லைன் கண்டிப்பா கேட்க வாய்ப்பு இருக்கு. நாட்டுப்புற இசைனா இது வந்து நாட்டுப்புறத்துலதான் இந்த மாதிரி குடுகுடுப்பக்காரங்களை வந்து ரொம்ப நம்புவாங்க. அவங்கதான் வந்து இது மாதிரி பாடி இது பண்ணியெல்லாம் கொஞ்சம் அவங்க கிட்ட யாசகம் தருவாங்க. கொஞ்சம் பெரிய லெவல் சிட்டில எல்லாம் அந்த மாதிரி பண்ண முடியாது, அது வந்து நாட்டுப்புறங்கள்ல தான் அந்த மாதிரி பண்ண முடியும். அந்த மாதிரி மைண்ட்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு வந்தாலே உடுமலை அந்த உடுக்கு அடிக்கிறவங்க குடுகுடுப்பக்காரவங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, பேச்சு மொழியும் எழுத்து மொழியும். இது ஆக்சுவலா எல்லாமே தமிழை பத்தி இருக்கிறது, இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். இதுல இருந்து ஏதாவது சம்திங் கேட்கறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மொழியை பத்தி சொல்லியிருக்க எல்லாமே, லாங்குவேஜை பத்தி சொல்லியிருக்க எல்லாத்துலயும் கண்டிப்பா மோஸ்ட்லி கொஸ்டின்ஸ் எதிர்பார்க்கலாம். இதுல பாருங்க, பேசுவதும் கேட்பதும் மொழியின் முதல் நிலை. கண்ணால் கண்டு உணருமாறு வரி வடிவமாக எழுதப்பட்டு படிக்கப்படுவது எழுத்து மொழி. அது வந்து எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் மொழியின் இரண்டாம் நிலை.
நம்ம பேசுறது கேட்கறது முதல் நிலை, எழுதுறதும் படிக்கிறதும் ரெண்டாம் நிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஓரளவு நமக்கு ஓப்பனா தெரிஞ்சதுதான். ஆக்சுவலா இதெல்லாம் ஓரளவு நமக்கு படிச்சாலே தெரிஞ்சிரும். வரதராசனார் சொல்லியிருக்கிறது இதை பாருங்க, இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. பேசப்படுவதும் கேட்கப்படுவதும் உண்மையான மொழி, எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலையில் வைத்து கருதப்படும் மொழி. இவையே அன்றி வேறு வகை மொழி நிலைகளும் உண்டு. எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது ஆகியவையும் மொழியாகும். நம்ம என்ன நினைக்கிறோம், கனவு காண்றோம், திங்க் பண்றோம், எல்லாமே வந்து மொழிதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஒண்ணுமே இல்ல, மு வரதராசனாரா நம்ம ஃபுல்லா வரம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. வரம் அப்படின்னா நம்ம என்றது என்ன நினைக்கிறோம், என்ன நம்ம வந்து யோசிக்கிறோம், அதே மாதிரி என்ன நினைச்சு நம்ம கனவு காண்றோம், இது எல்லாமே ஏதாவது வரமா கிடைச்சிராதா அந்த மாதிரி மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஈஸியா எடுத்துடலாம். பாக்ஸ்ல வேற கொடுத்துருக்காங்க. வரதராஜனர் வந்து TNPSCல வந்து சிலபஸ் வேர்டு. ஸோ வந்து இதை வந்து மைண்ட்ல நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, வரம்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, இது கூட லிங்க் பண்ணிக்கோங்க. இதுல இருந்து கேட்டா அதிகப்படியா இந்த கொஸ்டின் தான் கேட்கலாம். அடுத்து பாருங்க, எடுத்தல் படித்தல் நலிதல் உழைப்பில் திரிபும் தத்தமிழ் சிறிது உளவாகும் நன்னூல். நூலை எடுத்து நல்லா படிக்கணும் செய்யணும் அந்த மாதிரி மைண்ட்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. பவனந்தியடிகள் எழுதுனது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது ஈஸியா நம்ம மைண்ட்ல நின்றோம். அடுத்து பாருங்க, வட்டார மொழின்றது கிளை மொழிகள் பாருங்க. கன்னடம், தெலுங்கு, மலையாளம் இது மூணும் வந்து தமிழ்ல இருந்து பிரிந்த கிளை மொழிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கண்ணு தெரியலையா மலையில இருந்து கிளை வழியா இறங்கு. தமிழோட கிளை மொழிகள். கண்ணு தெரியலனா மலையில இருந்து கிளை வழியா இறங்கு, அதை கிளை பிடிச்சிக்கிட்டு இறங்கு, அந்த மாதிரி லிங்க் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியா எடுத்துடலாம். அடுத்தது பாருங்க, இந்த இது இரட்டை வழக்கு மொழி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இரட்டை வழக்கு மொழி வந்து தொல்காப்பியர் வந்து உலக வழக்கு, செய்யுள் வழக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இந்த டபுள் மீனிங்ல பேசி தொல்லை பண்றாங்க உலகத்துல அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியா எடுத்துடலாம். தொல்காப்பியர் எல்லாமே தொல்லை பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. டபுள் மீனிங்னா இரட்டை வழக்கு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இது இந்த தெரிந்து கொள்வோம் ஈஸியானதான். அந்த பாக்ஸ் ஒன்றும் பெரிய அளவுல இது இல்லை. இந்த நம்ம ஒளிப்பதிவு நாடா இதுல எல்லாம் பதிஞ்சு வைக்கிறதுனால சீக்கிரம் அழியாது, நம்மளோட லாங்குவேஜ் வந்து சீக்கிரம் அழியறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒரு செய்யுள் கொடுத்திருக்காங்க பாருங்க, பாவேந்தரோடது. பாவேந்தருக்கு ஃபுல்லா உங்களுக்கு தெரியும், நம்மளோட ஷார்ட்கட் வந்து பாவம் அப்படின்னு. எளிய நடையில் தமிழ் நூல்கள் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும், வெளியுலகில் சிந்தனையில் புதிது புதிதாக விளைந்துள்ள எவற்றினுக்கும் பெயர்கள் எல்லாம் கண்டு தெளிவுறுத்தும் படங்களோடு சுவடியெல்லாம் செய்து செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதும் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா. பாவம் எளிமையானவரு, பாவம் வெளியில எல்லாம் கிடைக்கிறதெல்லாம் கொண்டுட்டு வாங்க, இங்க கொண்டாந்து இது மாத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. செந்தமிழை செழுந்தமிழாய் செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி மைண்ட்ல வச்சுக்கோங்க, பாவம் பாவம்னு சேர்த்து படிக்கும் போதே சேர்த்து படிச்சுக்கோங்க, கண்டிப்பா மறக்கவே மறக்காது, கன்ஃபியூஸும் ஆகாது. பாரதியாருக்கும் பாரதிதாசனுக்கும் தான் நம்ம கன்ஃபியூஸ் ஆகும். படிக்கும் போதே பாவம் பாவம்னு சொல்லி படிங்க, கரெக்டா உட்காந்துரும்.
அடுத்து பாருங்க சொலவடைகள். இது ஆக்சுவலா ஈஸியா அந்த ரெட்ல இதுல கொடுத்துருக்கதை மட்டும் பார்த்தா போதும், நமக்கு படிச்சாலே தெரியும் இது சொலவடைகள் தான் அப்படிங்கிறது படிச்சாலே தெரியும். கொடுத்து இதுல எது சொலவடைகள் அப்படின்னு கேட்கலாம், அவ்வளவுதான். மற்றபடி இதுல எதுவும் பெருசா கேட்க மாட்டாங்க, அவ்வளவுதான். அடுத்து வந்து கிராமர் நம்ம தனி வீடியோவா பார்க்கலாம்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி அகராதி, அதாவது கலைச்சொற்கள், அதையும் வந்து நம்ம தனி வீடியோஸா பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வீடியோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. TET paper 1 paper 2 classes போய்கிட்டு இருக்கு, விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.